sambar செய்யணும் அப்படின்னா துவரம்பருப்பை நைட்டு ஊற வச்சுருங்க. நிறைய கெஸ்ட்டு வந்துட்டாங்க, சட்டுன்னு வேலை முடியும்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். துவரம்பருப்பு எடுத்துக்கோங்க. எவ்வளோ அளவு போடுறீங்களோ போட்டுக்கோங்க. அதில் மஞ்சத்தூள், பெருங்காயம், கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அதோட வெங்காயம், தக்காளி, மாங்காய் எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துருங்க. எங்கள் சித்தி சொல்லிக் கொடுத்த ஐடியா இது. அப்புறம் என்ன காய்கறிகள் சேர்த்து வேக வைக்க போகிறீங்களோ அதையும் சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சள் பூசணிக்காய் போட்டு தான் sambar வைக்க போகிறேன். நான் அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் sambar பொடி, உப்பு எதுவும் போடலை. இதை ஒரு 5 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெறும் தாளிதம் மட்டும் பண்ணால் போதும், உங்களுக்கு sambar ரெடி ஆகிடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு குக்கரை மூடிடலாம். புளித்தண்ணி ஊற்றுறேன்னு ஊற்றுக்கோங்க. நான் மாங்காய் சேர்த்ததால் புளித்தண்ணி ஊற்றலை. இப்போ இது வேக விட்டுலாம். ஒரு இப்போ sambar எல்லாமே வெந்தாச்சு. இப்போ இந்த பக்கம் கடுகு, சீரகம் தாளிச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த சாம்பாரை ஊற்றி கொதிக்க வச்சிடலாம். இங்கே நெய் விட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் தாளிச்சிருக்கேன். இப்போ இந்த நம்ம வேக வச்சு அந்த சாம்பாரை கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, உங்களுக்கு sambar ரெடி. இதில் பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வைக்கும்போது உப்பு சேர்க்கல. அவ்வளோதான், காய்கறி எல்லாமே சேர்ந்து சூப்பரான உடனடி sambar. தனியாக காய வேக வைக்காமல் மொத்தமாக போட்டு உடனடி sambar ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.